வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வந்து நம்ம வந்து டிராக்டர் எப்படி ஓட்டுறது அப்படிங்கிறத பற்றி நான் உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். இது வந்து மகேந்திரா 475 DI Sarpanch model வண்டி, சரிங்களா? இது லெஃப்ட் சைடு இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து கிளச்சு. ரைட் சைடு இருக்கிறது ரெண்டுமே பிரேக்கு தான். இது கனெக்ட் பண்ணிக்கலாம் வேணும்னா. நம்ம உழவு ஓட்டுறனால நம்ம எடுத்து விட்ருக்கோம், சரிங்களா? இது வந்து லெஃப்ட் சைடு வீலுக்கு வர்ற பிரேக்கு, இது வந்து ரைட் சைடு வர்ற வீலுக்கு வர்ற பிரேக்கு. இது வந்து ஆக்சிலேட்டர் பெடலு, சரிங்களா? ஆக்சிலேட்டர் பெடலு. இங்கே ஒரு டிராக்டருக்கு ரெண்டு ஆக்சிலேட்ரு வரும். இது வந்து ஹேண்ட் ஆக்சிலேட்டர், சரிங்களா? இது வந்து உழவுக்கு வச்சுக்குவோம். இது வந்து இதை வச்சோம்னா வந்து வண்டி வந்து ஒரே லெவலில் போகும். அது வந்து ரோடு ரன்னிங்க்கு அந்த பெடலு, சரிங்களா? இந்த பெடல் வந்து ரோடு ரன்னிங்க்கு இந்த பெடல் யூஸ் ஆகும். இது வந்து வேணும்னா கனெக்ட் பண்ணிக்கலாம், சரிங்களா? இப்படி போட்டுக்கலாம். இது வந்து ரோடு ரன்னிங்க்கு, நம்ம உழவு ஓட்டுறனால அதை எடுத்து விட்டுக்கிறோம், சரிங்களா? இப்போ வந்து இது வந்து டெம்பரேச்சர் மீட்ரு, ஓகேங்களா? இது வந்து பேட்ரி இண்டிகேட்டர் லைட்டு, இது வந்து ஆயில் இண்டிகேட்டர் லைட்டு, இது வந்து ஃபியூயல், சரிங்களா? டீசல் மீட்ரு. இங்கே வந்து நம்ம பிரேக் லைட்டு, அது உங்களுக்கு சாவி போட்டு நம்ம காமிப்போம், சரிங்களா? இது வந்து ஹெட்லைட்டு, இது வந்து ஹெட்லைட்டு, டிம் அண்ட் பிரைட் போட்டுக்கலாம், சரிங்களா? இது வந்து ஹார்னு, இது வந்து அசாடு சுவிட்சு, அசாடு லைட்டுக்கு வர சுவிட்சு, இது வந்து ரிவர்ஸ் லைட்டுக்கு வர சுவிட்சு, சரிங்களா? இது வந்து டிஜிட்டல் மீட்ரு, ஓகேங்களா? இது வந்து டிஜிட்டல் மீட்ரு, எவ்வளோ ரன்னிங் ஹவர்ஸ் ஓடி இருக்குங்கிறத காமிக்கும் இந்த டிஜிட்டல் மீட்ரு. இது வந்து ஆர்பிஎம், நம்ம எவ்வளோ ஆர்பிஎம் வேணுமோ அந்த ஆர்பிஎம் செட் பண்ணிக்கலாம். உழவுக்கு வந்து நம்ம வந்து ஹேண்ட் லிவரை தான் யூஸ் பண்ணணும். அது அப்போ தான் வந்து ஒரே ஆர்பிஎம்மில் இருக்கும். ரோடு ரன்னிங்க்கு வந்து பெடலாக யூஸ் பண்ணலாம். அடுத்து வந்து கியர் பார்ப்போம். கியர் வந்து இதிலே போட்டிருக்கோம், உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இதுதான் கியர் லிவரு. கியர் லிவர் தெரியுதுங்களா? ரிவர்ஸு அதை போட்டு காமிக்கிற பாருங்க. கிளச்சை மிதிச்சிட்டே போட்டு காமிப்போம். இது வந்து நியூட்ரல். நியூட்ரல் லெஃப்ட் சைடு வந்து மேலே தள்ளினோம்னா ரிவர்ஸு, அப்படியே நேராக இழுத்தோம்னா ஃபஸ்ட்டு கியரு, அப்புறம் மறுபடியும் நியூட்ரல் கொண்டு வந்து சென்டரில் வச்சு மேலே தள்ளினோம்னா செகண்டு, அப்படியே நேராக இழுத்தோம்னா தேர்டு, கீழே இழுத்தோம்னா அதுக்கடுத்து மறுபடியும் நியூட்ரல் கொண்டு வந்து இந்த ஓரத்து ரைட் சைடு கார்னரில் வந்து மேலே தள்ளினோம்னா ஃபோர்த்து கியரு. இது வந்து இது என்னென்னா இதுதான் ஹை அண்டு லோ கியர்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த லிவரு. இப்போ வந்து ஹையில் இருக்குது. ஓகேங்களா? இதை சென்டரில் வச்சு தான் எப்பயுமே ஸ்டார்ட் பண்ணணும். லேட்டஸ்ட் வண்டி எல்லாமே இப்படி சென்டரில் வச்சு தான் ஸ்டார்ட் பண்ணணும். ஆனால் கியர் லிவர் வந்து எந்த கியரில் வேணாலும் வச்சுக்கிட்டு ஸ்டார்ட் பண்ணலாம். ஆனால் இது வந்து சென்டரில் இருக்கணும். அது சென்சார் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, இந்த சுவிட்சு, இதுதான் மெயின். இது வந்து டேமேஜ் ஆயிடுச்சுன்னா வண்டி ஸ்டார்ட் ஆகாது. இது வந்து என்னென்னா கியர் பாக்ஸ் ஆயில் ஊற்றுறது. இதில் கேஜே இருக்கும். இதை வேணும்னா கழட்டி பார்த்தோம்னா எவ்வளோ ஆயில் இருக்குன்னு தெரியும். சரிங்களா? இது வந்து சிங்கிள் கிளச்சு தான். இதிலே மகேந்திராலே டபுள் கிளச்சும் வருது. அது யுவோ டிராக்டர்னு சொல்லுவாங்க. இது வந்து பிடிஓ. இப்போ வந்து பிடிஓ ஆஃபில் இருக்குது. ரொட்டேட்டர் போடணும்னா பிடிஓவை கிளச்சை மிதிச்சுக்கிட்டு இப்படியே தள்ளினோம்னா வந்துடும். சரிங்களா? அது உங்களுக்கு நான் போட்டு காமிக்கிறேன். இப்படி தள்ளினோம்னா வந்துடும். ஓகேங்களா? அதுக்கடுத்து வந்து இங்கனக்குள்ளே ஒரு நாபு கொடுத்துருப்பாங்க. அது எதுனா இந்த சுவிட்சு டேமேஜ் ஆகாமல் இருக்கிறதுக்கு நம்ம வந்து துணி வச்சுருக்கோம். இங்கனக்குள்ளே ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, ஹைட்ராலிக்கு. அந்த ஹைட்ராலிக்கோட இந்த ஹைட்ராலிக் இருக்குது பார்த்தீங்களா, ஹைட்ராலிக்கு இது வந்து கலப்பை தூக்கிறது. அது பிறகு வந்து இந்த லிவர் வந்து ரெண்டுக்குமே யூஸ் ஆகும். அதை அந்த லிவரை காமிக்கிறேன். இதை வந்து இப்போ வந்து லூஸில் இருக்குது. சரிங்களா? இதை டைட் பண்ணிட்டோம்னா நம்ம வந்து டெய்லருக்கு மட்டும்தான் யூஸ் ஆகும் இந்த லிவருக்கு. அந்த லிவர்லாம் இதை வந்து லூஸ் பண்ணிட்டோம்னா கலப்பைக்கு யூஸ் ஆகும். இதை டைட் பண்ணிட்டோம்னா டெய்லருக்கு யூஸ் ஆகும். இப்போ லிவரை பற்றி பேசலாம். இதுதான் வந்து லிவர். இது வந்து டிசின்னு போட்டிருக்குங்களா, டெப்த்து கண்ட்ரோல். ஒவ்வொரு காட்டுக்கு ஏற்றபடி டெப்த்து எவ்வளோ இறங்கணும் அப்படிங்கிறத வந்து செட் பண்ணிக்கலாம். அது மாதிரி வந்து சில பேர் வந்து இப்போ இந்த லிவரை யூஸ் பண்ணுறாங்க. அதை யூஸ் பண்ணுறது வந்து இதை ஃபுல்லாக இறக்கி விட்டுட்டு இந்த லிவரை மட்டும் யூஸ் பண்ணுறாங்க. இதுதான் வந்து பொசிஷன் லிவர், புரியுதுங்களா? ஆனால் இந்த லிவருக்கு டெப்த்து எவ்வளோ வேணுங்கிறத வந்து இதை செட் பண்ணி இதை லாக் பண்ணிடணும். லாக் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கணும். நம்ம ஏன் இப்போ லூஸில் விட்ருக்கோம்னா நம்ம ஓட்டி முடிச்சிட்டோம். காட்டை ஓட்டி வெளியே வந்ததுக்கப்புறம் இது வாங்கிடுறோம். இப்போ வந்து இதுதான் பொசிஷன் லிவர். இது எவ்வளோக்கு வேணுங்கிறத வச்சு நம்ம வந்து எவ்வளோ ஓட்டலாம், எவ்வளோ ஆழம் இறங்கணுங்கிறது. இதான் வந்து டிராக்டர் லிவர். இது இவ்வளோ தான் மெக்கானிசமே இருக்குது டிராக்டரில். சரிங்களா? இந்த வண்டி ஆர்பிஎம் வந்து 25 20 25 கொடுத்துருப்பாங்கன்னா 25ல் போகாது. சரிங்களா? பம்பு லாக்கில் இருக்கும். இது வந்து 20 போகுது. நம்ம ஓட்டி பார்த்துருக்கோம், 20 போகுது. இது வந்து 4 பை மாடலு. சரிங்களா? இப்போ வந்து வண்டியை ஸ்டார்ட் பண்ண போகிறோம். வண்டி வந்து ஆனால் ஃபோர்த்து கியரில் தான் இருக்குது. கியர் லிவரை பாருங்கள், ஃபோர்த்து கியரில் தான் இருக்குது. நியூட்ரலில் இருக்குது. ஆனால் வந்து ஹை அண்ட் லோ கியர் வந்து நியூட்ரலில் இருக்குது. வந்து வண்டி சாவியை போடுறோம். சாவியை போட்டோடனே பேட்ரி இண்டிகேட்டர் லைட் எரியுதுங்களா? அது மாதிரி ஆயில் இண்டிகேட்டர் லைட் எரியுதுங்களா? இப்போ நம்ம வந்து வண்டியை ஓட்டி நிப்பாட்டினால டெம்பரேச்சர் வந்து காமிக்குது பாருங்கள். டெம்பரேச்சர் வந்து ரெட்டுக்கெலாம் போகக்கூடாது, அதை பார்த்துக்கணும். நம்ம ரெட்டுக்கு போயிடுச்சுன்னா டீசல் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. நம்ம வண்டியில் டீசல் கம்மியாக இருக்குது. இப்போ ஆஃப் பண்ணோம்னா மீட்ரு இறங்கு, முள் இறங்குதுங்களா? அது மாதிரி எத்தனை மணி நேரம் ஓடி இருக்குங்கிறதுனா 2563 மணி நேரம். இந்த பாயிண்ட்டுக்கு இங்கிட்டு இருக்குது பார்த்தீங்களா, இந்த 3, ஒன்றுனா 6 நிமிஷம், 3னா 18 நிமிஷம். இப்போ அப்போனா 2563 மணி நேரம் 18 நிமிஷம் இந்த வண்டி ஓடி இருக்குது. சரிங்களா? இது வரைக்கும் வண்டி வந்து கம்பெனிலேருந்து வந்ததுலேருந்து இதுதானே டிஜிட்டல் மீட்ரு. ஓகேங்களா? முன்னிக்கெல்லாம் வந்து நார்மல் மீட்டரில் என்ன பண்ணுவாங்கன்னா கிலோமீட்ரு கொடுப்பாங்க. சரிங்களா? அந்த வண்டி நம்ம யூஸ் பண்ணிருக்கோம். ஆனால் அந்த வண்டி இப்போதைக்கு நம்மக்கிட்ட இல்லை. முடிஞ்சால் அந்த வண்டி கிடச்சுன்னா அதை வந்து உங்களுக்கு காமிக்கிறோம். இது வந்து ஹவர்ஸ், இது வந்து ஹவர்ஸு. சரிங்களா? நல்லா புரிஞ்சுக்கணும். இது வந்து ஹவர்ஸு. ஓல்டு மாடல்லாம் கிலோமீட்டர் தான் கொடுப்பாங்க. இது வந்து ஹவர்ஸ் மீட்ரு. சரிங்களா? இப்போ வந்து வண்டியை ஸ்டார்ட் பண்ண போகிறோம். சாவியை வந்து நல்லா பார்த்துக்குங்க. ஹை அண்டு லோ வந்து நியூட்ரலில் தான் இருக்குது. கியர் வந்து ஃபோர்த் கியரில் தான் இருக்குது. அப்படியே இருந்தாலும் நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம்.
வண்டி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இப்போ வந்து ஹையும் லோவையும், ஹையில் வேணும்னா ஹையில் போட்டுக்கலாம், லோ வேணும்னா லோவில் போட்டுக்கலாம். இப்போ நம்ம ஹையில் போட்டு வண்டியை வந்து மூவ் பண்ண போகிறோம். சரிங்களா? ஃபஸ்ட்டு கீரை போட்டு மூவ் பண்ணுறோம். சரிங்களா? ஃபஸ்ட்டு கீரில் இருக்க வண்டி. இப்போ அடுத்து வந்து அப்படியே லைட்டாக தள்ளி நியூட்ரல் பண்ணி இப்போ இதுதான் ரிவர்ஸ் கீரு. மறுபடியும் ரிவர்ஸ் போட போகிறோம். ரிவர்ஸ் கீர் போட போகிறோம். ரிவர்ஸ் கீர் போட்டாச்சு. ரிவர்ஸில் போகுதுங்களா வண்டி? தெரியுங்களா? வண்டி ரிவர்ஸில் போகுதுங்களா? இப்போ மறுபடியும் ஃபஸ்ட்டு கீர் போட போகிறோம். ஃபஸ்ட்டு கீர் போட போகிறோம். ஃபஸ்ட்டு கீர் போட்டால் வண்டி முன்னாடி மூவ் ஆகுதுங்களா? இங்கே ஃபஸ்ட்டு கீரில் இருக்குங்களா? அப்படியே கொண்டு வந்து செகண்ட் கீர் போட்டாச்சு. செகண்ட் கீரை போட்டு நம்ம ஆக்சிலேட்டர்லாம் கொடுக்கவே இல்லை, கிளச்சு கண்ட்ரோலில் தான் நம்ம போகிறோம். சரிங்களா? நம்ம வண்டி ஓட்டி பழகுறதுனால. ஆனால் சில பேர் வந்து கிளச்சை டக்குன்னு விட்டாங்கன்னா செகண்ட் கீர் வண்டி ஆஃப் ஆகும். ஆனால் ஃபஸ்ட்டு கியரில் எப்படி விட்டாலும் வண்டி ஆஃப் ஆகாது. ஆனால் உழவு காட்டில் வந்து விட்டிங்கன்னா ஆஃப் ஆகிடும். சரிங்களா? கலப்பை இறக்கி விட்டு ஃபஸ்ட்டு கியரில் விட்டிங்கன்னா உழவு காட்டில் ஆஃப் ஆகிரும். ஆனால் வந்து எம்டியில் போகும்போது வந்து ஃபஸ்ட்டு கியரில் எப்படி போனாலும் ஆஃப் ஆகாது, எப்படி கிளச்சை விட்டாலும் ஆஃப் ஆகாது. இப்போ செகண்ட் கியரில் போகுது. அடுத்து தேர்டு கியர் போட போகிறோம். தேர்டு கியர் நேராக இறக்கியாச்சு. அப்படியே கீழே செகண்ட் கியருக்கு நேராக கீழே இறக்கணும்னா தேர்டு கியரு. வண்டி வந்து இப்போ வந்து 8 ஆர்பிஎம்மில் போகுது. ஆனால் வண்டி வந்து குலுங்கும். என்ன காரணம்னா அதுக்கு தகுந்த ஆர்பிஎம் நம்ம போகலை. சரிங்களா? அடுத்து ஃபோர்த்து கியர் போட போகிறோம்.
ஃபோர்த் கியர் போட்டாச்சு. வண்டி வந்து இப்பயும் குலுங்குதா? லைட்டாக ஆக்சிலேட்டர் கொடுத்தோம்னா அந்த குலுங்காது. சரிங்களா? இப்போ வந்து வண்டி வந்து 8 ஆர்பிஎம்மில் போகுது, 8 7ல் போகுது. சரிங்களா? வண்டி வந்து ஃபுல்லு ஆர்பிஎம் வந்து 25 கொடுத்துருக்கு, ஆனால் 20ல் தான் போகும். இவ்வளோ தான் ஒரு டிராக்டர் ஓட்டுறது. சரிங்களா? இது வந்து பவர் ஸ்டேரிங். நார்மல் ஸ்டேரிங் வண்டினா அது கொஞ்சம் டைட்டாக இருக்கும் அது. ஆனால் அதுவும் பேரிங்கு எல்லாம் கரெக்டாக பார்த்தோம்னா அதுவும் எப்படி சொல்ல, அதுவும் வந்து ஃப்ரீயாக தான் இருக்கும். சரிங்களா? பவர் ஸ்டேரிங் மாதிரியே தான் இருக்கும். சரிங்களா? இவ்வளோ தாங்க டிராக்டர் ஓட்டுறது.